அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃப் சலாம் சொல்லக்கூடிய போவதற்கு ஒன்றா பள்ளியுடைய உள்கேட் பாபு சலாம் என்ற கேட்டு வழியாக உள்ளே போக வேண்டும். இப்போ நுழைகிறோம் நம்ம. அல்ஹம்துலில்லாஹ். பள்ளிக்குள்ளே நுழையும் போது எல்லா பள்ளியிலையும் ஓதும் போது துவா ஓதிக்கிட்டு வலது காலை உள்ளே வச்சு போகணும். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம கஃபிர்லி துனு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க அல்லாஹ் மக்ஃபிர் துனூபி வஃப்தாலி அப்வாப் ரஹ்மத்திக்க. இந்த துவா ஓதணும். வெளியே போகும்போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க மின் ஃபதுலிக்க துவா ஓதணும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பள்ளியுடைய அமைப்பு. இந்த பச்சை அந்த தூணுக்கு மேலே பச்சை தெரியுது இல்லையா? இந்த பச்சை இதே மாதிரி 9 தூண் இருக்கும். இந்த தூணிலிருந்து தான் ஆரம்பிக்குது ரசூலுல்லாஹுடைய பள்ளி. இதிலிருந்து 9 தூண், அந்த பக்கம் 9 தூண், இந்த பக்கம் 9 தூண். ரசூலுடைய பள்ளியுடைய அளவு அவ்வளோதான். அதுக்கு பின்னால் விரிவுபடுத்தப்பட்டது. இப்போ நடந்து போகிற இந்த பாதை அது அபுபக் ஹஜரத்து உமருடைய ஆட்சி காலத்தில் விரிவுபடுத்தினாங்க. இந்த தூணிலிருந்து அந்த சுவர் வர ஹஜரத் உஸ்மானிகளாக விரிவுபடுத்தினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா ஓதுன மெம்பர் இந்த இடத்துல மெம்பர் இருந்துச்சு. அந்த மெம்பர் தான் அபுபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு போன்றவர்கள் அலி ரலியல்லாஹு போனது குத்பா ஓதுன இடம் இது. இந்த மெம்பரில் இருந்து தான் 4 தூண்,
حجي
இந்த தூண் வர அந்த சோறு வர அவ்வளோ தெரியும் சொர்க்க பூங்கா. இது ரசூலுல்லாஹ் தொழ வச்ச மெஹராப், உஸ்மான் ரலியல்லாஹு வச்ச மெஹராப். இதிலிருந்து ஆயிஷா அவர்களுடைய வீடு முதல் 3 கேட்டு இருக்கும். அதில் 2 கேட்டு, முதல் கேட்டு ரெண்டாவது கேட்டு ஆயிஷா அவர்களுடைய வீடு. முதல் கேட்டு ஆயிஷா அவர்கள் கடைசி வரையிலும் வாழ்ந்தாங்க. அது அந்த இடம் காலியாக இருக்கும். ரெண்டாவது கேட்டால் தான் ரசூலுல்லாஹ் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. ரெண்டாவது அபூபக்கர், உமர், மூணாவது உமர் அலியாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபுல்லா, அஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துல்லாஹி ஆலமீன். வேறு யாராவது ஒரு சலாம் சொல்லியிருந்தால் அவங்க சார்பாக சலாம் சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் மின் ஜௌஜி மன் சல்லம அலைக்க, அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ். இது ரசூலுல்லாஹுடைய கபர் நேராக இருக்குது. இரண்டாவது ஹஜ்ரத் அபூபக்கர் அஸ்ஸலாமு அலைக்க யா ஹலீஃபத் ரசூலாயி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மூணாவதாக இங்கே ஹஜ்ரத் உமர் அஸ்ஸலாமு அலைக்க யா அமீர் மோமினின் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா. இந்த மூணாவது பச்சை கேட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்த வீடு இருந்த இடம் இது காலியாக இருக்குது. சரிங்களா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். நபியுடைய ரௌதா இப்படி தான் ஜியாரத் பண்ணு, துவாலாம் செய்யக்கூடாது, சலாம் சொல்லின்னு கை உயர்த்தக்கூடாது. இது பக்கியுடைய கேட்டு 41ஆம் நம்பர் கேட்டு. இந்த கேட்டு வழியாக வெளியாகும்னா ஜனத்தை பக்கி தெரியும். இங்கே பள்ளி விட்டு வெளியாகக்கூடிய துவா ஒதுக்கணும். அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்க மின் ஃபضலிக்க வரஹமத்திக்க. எதுக்கு தெரியுது? பக்கி, ஜன்னத்துல் பக்கி. அங்கே தான் ரசூலுல்லாஹுடைய 9 மனைவிமார்கள், ஐஷா ரலியல்லாஹு உள்பட 9 மனைவிமாருடைய கபரும், ரசூலா 4 மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு உள்பட ருக்கையா, உம்முல் குல்சூம், ஜெய்னப் ரலியல்லாஹுடைய கபரும், ரசூலுடைய 2 மாமிமார்கள் ஷஃபியா, ஆத்திகா ரலியோட கபரும், ஹலிமத்து சாதியா ரலியல்லாஹுடைய கபரும் ஜன்னத்துல் பக்கியில் தான் இருக்குது. உஸ்மானருடைய கபரும் ஜன்னத்துல் பக்கியில் தான் இருக்குது. கை அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடம் இருக்குது, இதான் இந்த இடம் தான் ஹஜ்ரத்து அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹுடைய வீடு இருந்த இடம். ரசூலா ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் வந்து மதீனாவில் வரும்போது இங்கே தான் தங்கினாங்க. ஒரு 6 மாதம் இங்கே தங்கி தான் ரசூலாவுடைய பள்ளி கட்டுறவங்க இங்கே ரசூலா இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் எங்களுடைய சகோதரர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு சொந்தம்.